Aarthi scans and labs blood test up to 50% off. கரெக்டான ரிப்போர்ட்டு, கம்மியான ரேட்டு.
சொல்லுங்க ஐயா.
உன்கிட்ட கொஞ்சம் பேசணுமா? இதுக்கு முன்னாடி நான் உன்னை பார்க்கும்போது நானே உன்கிட்ட வந்து பேசுவேன். ஆனா என்னன்னு தெரியல, இப்போ உன் முகத்தை பார்க்கறதுக்கே எனக்கு ரொம்ப குற்ற உணர்ச்சியா இருக்குமா. என் குடும்பம் மொத்தமும் உன் ஒருத்திக்கு மட்டும் ஆயுசுக்கும் நன்றி கடன் பட்டிருக்கோம்மா.
ஐயோ ஐயா, நீங்க போய் இப்படியெல்லாம் பேசலாமா? நீங்களும் ருத்ரா அம்மாவும் என்னை பெத்த பொண்ணு மாதிரி பாத்துக்கிறீங்க. இந்த மாதிரி ஒரு நிலைமையில அனிதா அம்மாவுக்கு நான் இது கூட செய்யலனா நான் ரொம்ப நன்றி கெட்டவளா ஆயிடுவேன்.
இப்ப கூட உன்னால எப்படி இப்படியெல்லாம் பேச முடியுது? என்னோட குடும்பமே உன் கண்ணு முன்னாடியே உனக்கு துரோகம் பண்ணிருக்கோம். ஆசை ஆசையா நீ சிவாவோட வாழப்போற வாழ்க்கையை பிரிச்சு நாங்க அதை எங்க பொண்ணு கொடுத்துருக்கோம். நாங்களே தப்பு பண்ணிருக்கோங்கிறது எங்களுக்கே நல்லா தெரியுதுமா. ஆனா இப்ப கூட அந்த பள்ளியெல்லாம் நீ ஏத்துக்கிட்டு எங்க மேல எந்த தப்பும் இல்லைன்னு சொல்ற பாத்தியா? என்னோட இத்தனை வருஷ அனுபவத்துல உன்ன மாதிரி ஒரு தியாகிய நான் பார்த்ததே இல்லம்மா. சக்தி, நீ அனிதாவுக்கு மட்டும் வாழ்க்கை கொடுக்கலமா, ருத்ராவோட சேர்ந்து. இன்னைக்கு நான் எந்த வாழ்க்கை வாழ்ந்துட்டு உன் முன்னாடி நின்று பேசுறேன்னா அதுக்கு காரணமே நீதாம்மா. இத பாருமா, வயசுல நீ சின்ன பொண்ணா இருக்க, இல்லன்னா உன் காலில் விழுந்து கண்ணீர் விட்டு என் மனசுல உள்ள பாரத்தையெல்லாம் இறக்கி வச்சிருப்ப.
ஐயா ஐயா, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க.
என் பொண்ணுக்காக நான் கஷ்டப்படலாம், ருத்ரா கஷ்டப்படலாம். ஆனா எந்த சம்மந்தமும் இல்லாத உன்னைய எல்லாரும் கஷ்டப்படுத்துறதும் இல்லாம காயப்படுத்திக்கிட்டே இருக்கோம்மா. கடவுள் என் பொண்ணுக்கு எவ்வளவுதான் ஆயுசுன்னு கொடுத்தாலும் அவ வாழ போற கொஞ்ச நாள்ல அவ வாழ்க்கை முழுக்க சந்தோஷமாக்குறது நீதான சக்தி. என்னை பொறுத்த வரைக்கும் நான் கையெடுத்து கும்பிடுற உண்மையான கடவுள் நீதாம்மா. தயவு செஞ்சு நாங்க உனக்கு பண்ண துரோகத்துக்கு எங்களை மன்னிச்சிரு சக்தி.
ஐயா, அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க ஐயா. நீங்க போய் பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க. நீங்க இதை பத்தியெல்லாம் நினைக்காதீங்க. எல்லாமே நல்லபடியா நடக்கும். நான் பூஜை ரூமுக்கு போறேன்.
நான் சிவா சார் மேல வச்சிருந்த காதலை விட ருத்ராமா மேல வச்சிருந்த பாசம் எனக்கு ரொம்ப ரொம்ப பெருசா தெரிஞ்சுது. அதனாலதான் என்னோட வாழ்க்கையை விட்டு கொடுத்துட்டேன். காதலா தியாகமானு பார்த்தா எனக்கு தியாகம்தான் பெருசா தெரியுது. எது நடந்தாலும் அது எந்த தடையும் இல்லாம எந்த பிரச்சனையும் இல்லாம நல்லபடியா நடக்கணும். என்னை சுத்தி இருக்கிற எல்லாருமே நான் எடுத்த இந்த முடிவு ரொம்ப தப்புன்னு சொல்றாங்க. உண்மையிலேயே நான் எடுத்த இந்த முடிவு உனக்கு சரின்னு தோணுச்சுன்னா ருத்ராமா மனசு கஷ்டப்படாம இந்த கல்யாணத்தை நல்லபடியா நடத்தி வை.
சக்தி, எல்லாம் ரெடியா? செக் பண்ணிட்டியா?
ஆ, எல்லாமே ரெடிமா.
ருத்ரா
அண்ணி, கோயிலுக்கு போறதுக்கு முன்னாடி இங்க இருந்து என்னெல்லாம் எடுத்துட்டு போகணுமோ எல்லாத்தையும் தயவு செஞ்சு எடுத்து வச்சிருங்க.
ஆ,
சில நேரங்கள்ல நானே மறந்தாலும் மறந்துடுவேன்.
நீ டென்ஷன் ஆகாத. நீ சொன்னது சொல்லாம மறந்து போனது எல்லாத்தையும் மொத்தமா சேர்த்து நானே எடுத்து வச்சிட்டேன்.
ஆ
நீ எதை பத்தியும் நினைச்சு கவலையே படாத. சரி ருத்ரா, நான் அனிதா ரூமுக்கு போறேன்.
அண்ணி, ஒரு நிமிஷம். அனிதா ரெடி ஆகலன்னா அவ ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லி சீக்கிரமா ரெடி பண்ண சொல்லுங்க. சீக்கிரம் கிளம்பணும்.
சரி சரி, நான் பண்றேன்.
ஆ சக்தி, நீ போமா, மத்தவங்களாம் ரெடியானு பாரு.
சரிங்கம்மா.
Aarthi scans and labs blood test up to 50% off. கரெக்டான ரிப்போர்ட்டு, கம்மியான ரேட்டு.